என்னடா அவங்க கேப்டன்சியை மனசாட்சியோட மாற்றிட்டே இருக்காங்களே, Jos Buttler மேலே என்ன பிரச்சனையை ப்ரெஷரை போட்டாங்கன்னு தெரியல, Jos Buttler நீ கேப்டன்சி வெளியே போயிட்டாருப்பா அப்படின்னு பல பேர் வருத்தப்பட்டு இருப்பீங்க. எஸ், Jos Buttler கேப்டன்சிலேருந்து ODI and T20 ரெண்டுத்தையுமே வந்துட்டு வேண்டான்னு ஒதுக்கி இன்னைக்கு வந்து விலகி இருக்காரு. என்ன நடக்குது இங்கிலாந்துடைய இந்த கேப்டன்சி ஸ்டின்ஸ் எப்போவுமே வரவங்களாம் அப்படி ஷார்ட் ஷார்ட் ஸ்டின்ட்ல ஓடி போயிடுறாங்களே. ஆயின் மார்கனுக்கு அப்புறம் இவர் தான் ஒரு மிகப்பெரிய கேப்டன் நினச்சேன், இன்னைக்கு இவரையுமே வந்து இவ்வளோ சீக்கிரமாக அனுப்பிட்டாங்களே. அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. இது வந்துட்டு நாளைக்கு Rohit sharmaவுக்கும் நடக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம். Boys and girls, my hi from Bala. Rohit sharmaவா அவருக்கு என்ன அப்படின்னீங்கன்னா சொல்கிறேன், கடைசியில் வரேன். ஸோ இந்த இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பிரச்சனை இங்கிலாந்துக்கு மட்டும் கிடையாது, ஆஸ்திரேலியாவுக்கு உண்டு. இங்கிலாந்துக்கு ரொம்ப முக்கியமாக உண்டு. என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு தப்பு பண்ணாங்க. இந்த கிரிக்கெட்டை வந்து கண்டுபிடிச்சாங்க, இன்னொன்று கிரிக்கெட்டை அவங்களே தான் மாற்றி மாற்றி கெடுக்கவும் ஆரம்பித்தாங்க. எப்படி அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயம் பண்ணுவாங்க இங்கிலாந்து ஆரம்பத்துலலாம், இந்த கேப்டனுங்க வந்து சரியில்லப்பா மாற்று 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 மாதிரி கேப்டன் வச்சு கொஞ்சம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்க பண்ண ஒரு தப்பு. அவங்கள பார்த்தே தான் மற்ற டீமுங்களும் வந்து இந்த ஓ கேப்டன்சி சரியில்லைன்னா அப்படி அப்படி மாற்றிடணும் போல. ஏன்னா அந்த டைம்லாம் இங்கிலாந்து தான் கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சவங்க. ஸோ அப்போ அவங்க ஒன்று பண்ணாங்கன்னா ஓகே பார்ப்பேன். இங்கிலாந்து, இந்த வெஸ்ட் இண்டீஸ் இவங்கெல்லாம் பார்த்தா அவங்க பண்ணுறதை நம்ம அப்படியே பண்ணணும்னு ஒவ்வொரு நாடுகளும் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். வெஸ்ட் இண்டீஸை பார்த்தோன்னே இவங்க இந்த மாதிரி நம்மளும் ஒரு டால் ஹெஃப்டி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சுக்கணும். ஆஸ்திரேலியாவை பார்த்தா அப்போ இவங்க மாதிரி நம்மளும் நல்லா ஃபீல்டிங் பண்ணணும் போல இருக்குது. இங்கிலாந்தை பார்த்தா நம்பர் 9, 10, 11 இவ்வளோ சூப்பராக பேட்டிங் பண்ணுறாங்க, அப்போ நம்மளும் நல்லா பேட்டிங் பண்ணணும் போல, ஓஹோ அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம ஒருத்தவங்க வந்து கற்றுக்கிறது வந்து பிரச்சனை கிடையாது என்றைக்குமே. இப்போ விராட் கோலியை பார்த்து எல்லாரும் வந்து எவ்வளோ மஸ்குலராக பாடியை வச்சுக்கணும்னு நிறைய நாடுகள் வந்து இப்போ இந்தியாவிலேருந்து ஆரம்பித்து எல்லாம் கற்றுக்குறாங்க. ரைட், ஓகே, அது விஷயம். ஸோ இப்போ இங்கிலாந்து இங்கே என்ன பண்ணிருக்குது அப்படின்னா, இவங்களுடைய கேப்டன்சியை வந்து இன்னைக்கு இந்த Jos Buttler பிரச்சனை கிடையாது, இதுக்கு முன்னாடிலேருந்தே இவங்க போடுற ப்ரெஷரில் கேப்டனுங்க வெளியே போயிடுவாங்க. நீங்கள் வந்துட்டு இவங்களுக்கு அதிகபட்சம் முதல் முறையாக ஒரு 100 மேட்சை கேப்டன்சி பண்ணி வந்ததே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் இருந்து இப்போ ரிட்டையர் ஆன ஆயின் மார்கன் அவர் தான் முதல் முறையாக ஒரு 100 மேட்சையே தாண்டி ஓடிஐயில் அவங்களால கேப்டன்சி பண்ண முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஆளானா நீ இரு, 40, 45, 50%லாம் எனக்கு வேண்டாம் வின்னிங் பர்சன்டேஜ் சொல்லி கேப்டன்சி மேலே அந்த ப்ரெஷரை போட்டு போட்டு மாற்றுற விஷயத்தை கொண்டு வந்ததே முத முதல்ல இவங்க தான். ஸோ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய முதல் முதல்ல 50 மேட்சை கேப்டன்சி பண்ணவே ஓடிஐயில் ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். இந்த கூச்னு சொல்லி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, அந்த கூச் அவர் தான் வந்து முதல் முறையாக வந்துட்டு 50 மேட்சே ஓடிஐயில் வந்து இவங்களுக்கு கேப்டன்சி பண்ணார். 50 மேட்ச் கேப்டன்சி பண்ணிட்டா அதை சொல்லி 50 மேட்சோட கிளம்பி முடிச்சுட்டாங்க, அவ்வளோதான், 50 முடிஞ்சுல கிளம்பு அப்படின்ற மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ரொம்ப பெரிய ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு. நாசர் ஹுசேன் அவங்களுடைய நல்ல கேப்டன், முக்கியமான சீரிஸ் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. பட் இருந்தாலும் 40-45% தான்ப்பா வின்னிங்லாம் வச்சிருக்காரு, அவர் வேண்டாமேன்னு சொல்லிட்டு ஒரு 46% வின்னிங் கேப்டன்சி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லி அவரை தட்டி விட்டாங்க. இப்படியே தான் போச்சு இவங்களோடது. அலஸ்டர் குக் வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் ஆயின் மார்கன் வந்து என்ன வேணா நீ பண்ணு தம்பி, அடிச்சு கொடுத்த பத்தியா ஒரு முக்கியமான கப்பு, நீ அவ்வளோதான் மாசு அப்படின்னு சொல்லி 2019க்கு அப்புறமா அவர் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவருடைய வின்னிங் பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இப்போ அவங்களுடைய கேப்டன்சியை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு டீம் அமைஞ்சுது, அந்த ஃபார்மெட் அவங்க எப்படி அணுக ஆரம்பிச்சாங்க, கோச் என்ன இன்புட்டை கொடுத்தாரு, மேனேஜ்மெண்ட் என்ன விஷயங்களை கேட்டுச்சு, அணி எப்படி திரண்டு செயல்பட்டுச்சு, எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். ஆமாம், அந்த கேப்டன்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. பட் ஆடட் ஃபேக்டர்ஸாக மற்றதையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ ஒரு கேப்டன் விலகுறாரு அப்படின்னா இன்றைக்கி அடுத்த கேப்டன் யார்? இப்போ இங்கிலாண்டின் அடுத்த கேப்டன் யார்? யாருக்கும் தெரியாது. ஹாரி ப்ரூக்குன்றாங்க. ஹாரி ப்ரூக்குக்கு என்ன பண்ண தெரியும்? கேப்டன்சியில் என்ன பண்ணுவார்? எத்தனை நாள் நினைப்பார்? பார்ப்போங்க, ட்ரை பண்ணுவோம், இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் தான். அடுத்த T20 world கப்பில் ஒரு வேளை அவர் அடிச்சு கொடுக்கல அப்படின்னா அவரையும் தூக்கி விட்டுருவோம். இப்படி இதுதான் வந்து ஒரு கேப்டன்சி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற விதமாக. இப்படி தான் இவங்க பண்ணுறாங்க. இவங்களை பார்த்தா எல்லா டீமும் கெட்டு போகிறது. இப்போ ஆஸ்திரேலியாலாம் பாருங்க, ரிக்கி பாண்டிங் 229 ODI மேட்சஸை வந்து கேப்டன் பண்ண ஒரு கேப்டன், அவர் போனதுக்கப்புறம் அவங்களால ஒரு பெஸ்ட் கேப்டன் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவர் போகிற டைம்லேயே மைக்கேல் கிளார்க் ஓரளவுக்கு ஒரு ஏஜ் வந்துருச்சு. ஸோ அப்புறம் அவர் கேப்டன்சி பண்ண ஆரம்பிச்சு அவர் ரிட்டையர்மெண்ட் போதுங்க, அவ்வளோதான், வேர்ல்டு கப்பையும் அடிச்சு கொடுத்தாச்சு, அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு 2015 வேர்ல்டு கப்லாம் அடிச்சு கொடுத்துட்டு மைக்கேல் கிளார்க் வந்து கிளைம் போயிட்டாப்ல. அவர் ஒரு 90-95 மேட்ச் தான் அவர் கேப்டன்சி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜார்ஜ் பெய்லியை உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஸ்டீவ் ஸ்மித்து, அப்புறம் இப்போ பேட் கமின்ஸு. இப்போ பேட் கமின்ஸை வந்து இன்னும் என்ன பண்ணுவாங்கன்றது தெரியாது. ஸோ இப்போ இப்படி தான் வந்து இவங்களுடைய இது ஒரு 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 அடுத்த ஒரு நல்ல கேப்டன் அமையிறதுக்கும் இந்த டிரான்சிஷன் பீரியடில் மைக்கேல் கிளார்க்கு அப்புறமா ஸ்டீவ் ஸ்மித் எப்படி வந்து தடுமாற்றம் அடைஞ்சார், அவர் கேப்டன்சி விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு, டிரான்சிஷனில் இருக்குது, டீமுடைய முக்கிய பிளேயர்ஸ் வெளியே போகிறாங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை ஒரு கேப்டன் எப்படி மேனேஜ் பண்ண போறாரு, அவர் மேலே எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும், அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நீங்கள் இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகேந்திர சிங் தோனி ஒரு ஸ்டால்வார்ட் எக்ஸாம்பிள். மெயின் பிளேயர்ஸ் எல்லாரையும் கிளப்பி விட்டாச்சு. சச்சின் கிளம்புங்க, சேவா கிளம்புங்க, டிராவிட் கிளம்புங்க, கங்குலி கிளம்புங்க, அனில் கும்ப்ளே கிளம்புங்க, எல்லாரையும் கிளப்பியாச்சு. நீங்கள் என்ன சார் பண்ண போறீங்க இப்போ அப்படின்னா அந்த டைம்லேயே நர்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறார் யங் பிளேயர்ஸை, அவங்கள வச்சு ஏதாவது கொண்டு வராரு, மேஜிக்கல் பண்ணுறாரு, ஸ்ட்ராட்டஜிஸில் என்னென்னமோ பண்ணுறாரு. பட் நீங்கள் அவருடைய ODI captaincy ஆவரேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா 200 மேட்சுக்கு மேலே, கரெக்டாக 200 மேட்ச் ODI captaincy பண்ணார் தோனி. அவருடைய வின்னிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 55% தான் அவருடைய வின்னிங் பர்சன்டேஜ். ஸோ இந்த 55 வின்னிங் பர்சன்டேஜை வச்சுக்கிட்டு இவர் அதுக்கப்புறம் அடுத்த டீமை ரெடி பண்ணி வைக்கிறாரு. ஸோ நீங்கள் வெறும் 55 தான் இருந்துச்சுன்னா 50, ஒருவேளை நடுவில் ஒரு டைமில் அவருடைய வின்னிங் பர்சன்டேஜ் 50 கூட இருந்திருக்கலாம், 51 இருந்திருக்கலாம். என்ன 50 51ங்கிறீங்க, அவ்வளோதான் வேணாம் அப்படின்னு இந்தியா தூக்கி போட்டுருந்துச்சுன்னா அடுத்த ஒரு நல்ல கேப்டனுக்கு வெயிட் பண்ண முடியாது. ஸோ ஓகே, நீங்கள் எனக்கு வந்து ஒரு வேர்ல்டு கப் அடிச்சு கொடுத்துருக்கீங்க, ஆரம்பத்திலேயே ஒரு T20 world cup அடிச்சு கொடுத்துட்டீங்க, சரி ஓகே நீங்கள் இருங்க சார், நீங்கள் இருங்க, இந்த சீரீஸ் தோற்று போனா நீங்கள் இருங்க அப்படின்னு BCCI அன்னைக்கு விட்டனால தான் அவர் ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. அடுத்தடுத்த டேலண்ட் போல ரெடி பண்ண ஆரம்பிச்சார். இவங்க தான் அவங்களோட அடுத்த பிளேயிங்ல வந்து நிப்பாட்டினார். அப்புறம் அதை வந்து விராட் கோலினால கேரி ஃபார்வர்ட் பண்ண முடிஞ்சுது. விராட் கோலியோட வின்னிங் பர்சன்டேஜ் 68. இன்னைக்கு அதுக்கடுத்து வந்த ரோஹித் சர்மாவோட வின்னிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 73.
கிட்டத்தட்ட அவர் வந்து அவருடைய 59 53 மேட்சை கேப்டன்சி பண்ணி வெறும் 12 மேட்ச் தோற்று போயிருக்காரு. Rohit sharma 12 மேட்சை தோற்று போயிருக்காரு. ஸோ இந்த பர்சன்டேஜ் வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த அந்த டீம் எல்லாமே அமையணும், மொத்தமாக இருக்கணும் இல்லையா? ஆனால் இன்னைக்கு ரோஹித் சர்மாவுக்கு பாருங்கள், என்னங்க ஒரு ஓடிஐ வேர்ல்டு கப்பை விட்டுவிட்டாரு, கடைசியில் ஃபைனல் வரைக்கும் போயிட்டு இன்னைக்கு இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியாக தோற்று போனோம்னு வச்சுக்கோங்க, கிடையாதுன்ட்டுருவாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் Rohit sharma வந்து தோற்று போயிட்டாருன்னா உடனே ட்விட்டரில் ட்வீட்டு அவன் இவன் இதெல்லாம் யார் பண்ணுறா? ஒருவேளை வேறு ஏதாவது ஒரு பிளேயரோட பிஆர் வச்சு அவங்க பண்ணலாம், என்ன வேணால் நடக்கலாம் இல்லையா? ஒரு பெரிய வாரே நடக்குது இந்த கிரிக்கெட்டில். யார் பிஆர் வச்சுருக்காங்க? பப்ளிக் ரிலேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பப்ளிக் ரிலேஷன்ஸ் வச்சுக்கிட்டு யார் ஒரு பெரிய பிஆர் டீம் வச்சு நடத்திக்கிட்டு ட்விட்டரில் ட்வீட் போடுறாங்க, என்ன நடக்குது, எதுக்கு பப்ளிக் எதுக்கு என்ன பேசுகிறாங்க, உண்மையான பப்ளிக் யார், எது, இதெல்லாம் அலசி ஆராய வேண்டிய ஒரு கடமை வந்துட்டு BCCIக்கு இருக்குது. அதெல்லாம் அவங்க கண்டுக்கிறது இல்லை. அவங்களும் வந்து இது எல்லாரும் ப்ரெஷர் போடுறாங்களா, பிளேயரை தூக்கு. இந்த ப்ரெஷர் தான் ஒரு பிளேயரை தூக்க வைக்குது. எல்லா பிளேயரையும் தூக்கு, கலப்பு, கேப்டன்சி சரியில்லை, இது வேணாம், எல்லாரும் டென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் இப்படி டென்ஷனை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி ஒரு கேப்டன் உள்ளே பண்ண முடியும்? இன்றைக்கி அதனால தான் இவர் ஓடிவிட்டார் Jos Buttler, போதுண்டா சாமி ஆளை விடுங்கடான்னு சொல்லி. ஸோ ஒரு பிளேயரை அணுகும் முறைங்கிறது எவ்வளவு முக்கியமோ ஒரு கேப்டனுக்கு, ஒரு கேப்டனை அணுகும் முறைன்றது BCCIக்கு முக்கியம். ஸோ அப்போ அந்த BCCIயோ இல்லை ஒரு ECBயோ இல்லை ஒரு CA cricket ஆஸ்திரேலியாவோ இவங்க எல்லாருமே அவங்களுடைய பிளேயர்ஸை எப்படி பார்க்கலாம், அந்த அளவுக்கு கேப்டன் இன்னும் அதிகமாக பார்க்கணும் இல்லையா? எல்லா பிரச்சனையும் கேப்டன் பண்ண போடுறது. இன்றைக்கி நீங்கள் இங்கிலாந்தில் பாருங்கள், இப்போ நம்ம கேப்டன் Jos Buttler, ஆனால் கோச் பிரெண்டன் மெக்கலம் தான் ஒரு முக்கிய ஸ்ட்ராட்டஜி பேஸ் பால்னு கொண்டு வந்தார். அந்த பேஸ் பால் ஸ்ட்ராட்டஜிக்கு Jos Buttler ஒத்து வருவாரா? ஒத்து வராரு. அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடுறாராப்பா, ஒரு 30 பாலில் செஞ்சுரி போகிறதுக்கு ரெடியான ஒரு ஆளாப்பா, அவருடைய அப்ரோச் ஃபுல்லாக இவரை மாதிரியே இருக்குதா, அதை நம்ம பார்க்கணும். இவருடைய ஸ்கில்லும் அவருடைய ஸ்கில்லும் மைண்ட் செட்டும் மேட்ச் ஆகுதா, அதை நம்ம பார்க்கணும். பென் ஸ்டோக்ஸ்க்கு வந்து பிரெண்டன் மெக்கலமோட மேட்ச் ஆகுதா, டெஸ்ட்டில் ஓகே ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது சூப்பராக. ஓடிஐயில் என்ன நடக்குது ஜாஸ் பட்லருக்கும் பிரெண்டன் மெக்கலமுக்கும், இந்த கேப்டன் அண்ட் கோச் நல்லா செட் ஆகுறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி டீமில் எல்லாம் அமைகிறாங்களா, எல்லா ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும் இல்லை. எதையுமே பார்க்காம அவர் மேலே ப்ரெஷரை போட்டுருந்துருக்காங்க. நல்லா கிளியராக தெரியுது Jos Buttler மேலே அநியாய ப்ரெஷர் போடப்பட்டிருக்குது. அப்பா உன் வின்னிங் பர்சன்டேஜ் பாரு, வெறும் 40 கிட்ட தான் வச்சிருக்கிற நீ, இந்த டோர்னமெண்ட்டு தோற்று போயிட்டா நீ கிளம்ப வேண்டியது நீயே முடிவு பண்ணிக்க வேண்டியதானே சொல்லி வச்சனால இந்த மனுஷன் நீ கிளம்பி போயிட்டாப்ல. 40% தான் அவருடைய வின்னிங். ஆமாம் ரைட்டு, கிளம்பிட்டார் அவர். ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. இந்த டீமை எப்படி 2022ஓட T20 world cup அடிச்சு கொடுக்கறதுக்கு அதே கேப்டன் தானே அன்னைக்கு இருந்தார். அவரை மாதிரி ஒரு கேப்டன் எப்படி நீங்கள் சீக்கிரத்தில் விடுவீங்க? உங்கள் டீமுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறத பாருங்கள், உங்கள் பிளேயர்ஸ் ஏன் விளாடலன்னு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற பேட்ஸ் பாலுங்கிறீங்க, அதை எல்லாரும் நல்லா விளாட்றானுங்களா? எல்லாருமே மேட்சுக்கு மேட்ச் 400 ரன் அடிக்கிறாங்களா? அதை டிஃபெண்ட் பண்ணுறது உங்ககிட்ட பவுலிங் இருக்குதா? உங்கள் பவுலிங் சும்மா ஓடி வந்து மொத மொதன்னு போடுறாங்க. ஜொஃப்ரா ஆர்ச்சர் போடுறாரு, அடிச்சு உரிக்கிறானுங்க. ஜொஃப்ரா ஆர்ச்சர் உங்கள் உலகின் சிறந்த பவுலருன்றீங்க. ஜொஃப்ரா ஆர்ச்சரை கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. அவனோட மேஜிக்லாம் போச்சுங்க. வந்த சும்மா ஒரு வருஷம் தான் வரலாம், அதுக்கப்புறம் இன்ஜுரின்னு காணாம போயிட்டு திரும்ப வந்தவரை ஒரு மேட்ச் உருப்படியாக போடுறதில்லன்றாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஜொஃப்ரா ஆர்ச்சர் டீம் விட்டு தூக்கிடுவீங்களா? அப்போ ஒரு கேப்டன்சி மேலே நீங்கள் ப்ரெஷர் போடாமல் அந்த கேப்டன்சி தம்பி வா பார்த்து Jos Buttler வாங்க, என்ன டீமில் என்ன இல்லை சொல்லுங்கள், என்ன பண்ணல, ஜொஃப்ரா ஒழுங்காக போட மாட்டேங்கிறானா, வேறு பவுலர் யாராவது தேடுவோமா, என்ன பண்ணலாம்? உங்கள் கேப்டன் வந்து ஒன் ஆஃப் your இல்லை, your main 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 ஒரு கிங். ஒரு எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு செஸ்ஸில் ராஜா இருக்காரோ அந்த மாதிரி உங்கள் கேப்டன், அந்த ராஜாவை சுற்றி தான் எல்லாமே. அந்த ராஜாவை நீங்கள் சும்மா சும்மா மாற்றிக்கிட்டே, நீ இல்லை ராஜா, நீ இல்லை ராஜா, நீ அப்படி மாற்றிட்டே இந்த ஆப்போசிட்டில் விளாட்ற, டேய் நீ என்ன விளாட வந்தியா என்ன பண்ண வந்த, நீ ஒரு ராஜாவே சரியில்லைன்னு தூக்கி ஏஞ்சி போயிடுவாங்க. எப்படி மரியாதை இருக்கும்? So choose your king. Who is your king? அந்த கிங் தான் ஒரு கிங் மேக்கராக மாறுவார். அந்த கிங் மேக்கர் தான் மொத்த டீமையும் வேறு லெவல் எடுத்துகிட்டு போய் வைப்பார். பெரிய பெரிய டோர்னமெண்ட் அடிக்க முடியும். ஸோ சும்மா அந்த கேப்டனை மாற்றுறதுனால ஒன்றும் மாறிட போக கிடையாது. இன்றைக்கி யார் இவருக்கு அடுத்த ஒரு நல்ல கேப்டன் இருக்கா கையில்? திடீர்னு வந்தார், வந்த சில மாதங்களா நாட்களா அடிச்சார் T20 world cup. அன்னைக்கு எங்கே போச்சு உங்களுக்கு Jos Buttler மேலே இருந்த இது? ஸோ இன்றைக்கி அவர் வந்து நான் ஒரு பிளேயராக மட்டும் கண்டினியூ பண்ணுறேன்ப்பா, என்னால் முடியலப்பா, ப்ரெஷர் டென்ஷன் தாங்க முடியலப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்? சுற்றி இருக்கிறவங்க அந்த நம்பர்ஸில் வைக்கிற ப்ரெஷரு டென்ஷனு, சரி இல்லை சரி இல்லை, தோக்குறாங்க தோக்குறாங்க தோக்குறாங்கன்னு மொத்தத்தை பார்க்கணும். வெறும் கேப்டன் மேலே இந்த ப்ரெஷரை போட்டுறதுனால ஒன்றும் மாறிட போட கிடையாது. வேறு நல்ல கேப்டன் இல்லை. இன்றைக்கி என்ன பார்க்க போகுது, இன்னும் ஒரு பெரிய ஒரு இன்னொரு ஒரு பள்ளத்துக்குள்ளே தான் போய் விழப்போகுது இங்கிலாண்டுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இது இந்தியாவுக்கும் நடக்கும். சாம்பியன்ஸ் டிராஃபி முடிஞ்ச உடனே Rohit sharma சரியில்லை, ஒரு வேளை தோத்துட்டாருன்னா ஃபைனல் ஓவரில் போய் ஃபைனல் பாலில் போய் தோத்து போனா கூட ஐயா சரியில்லை சரியில்லை சரியில்லை, ஐயா வேஸ்ட் வேஸ்ட், இது கேப்டன்சி இல்லை, கப்படிக்கல, அவ்வளோதான். டே 73% winning captaincy by far any best captain இந்த இந்தியன் டீம் ரெக்கார்டரா இது வரைக்கும் நம்பர்ஸில் பார்த்தா. ஏன் அதெல்லாம் சரி கிடையாதுங்க, வேர்ல்டு கப்பே அடிக்கல, அப்புறம் இன்னும் வேற என்ன பண்ணுறது? T20 world கப்பில் தோற்று போனார், திரும்ப வந்து இந்த T20 world cup ஒன்று மட்டும் ஜெயிச்சு கொடுத்தாரு, நடுவில் ODI world cup போச்சு, WTC போச்சு, இப்படியே கணக்கு எடுத்து வைப்பாங்க. Right, very good, super. இந்த மாதிரி வந்துட்டு இன்னுமே டிஜிட்டலாக என்ன நடக்குது, பப்ளிக் என்ன பேசுகிறாங்க, அதை மட்டுமே கவனிச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாட்டுடைய அந்த மேனேஜ்மெண்ட்டும் இப்படியே ஒவ்வொரு கேப்டனையும் நவுத்தி தூக்கி போட்டுருங்க. அப்புறம் வேறு கேப்டன் இல்லாமல் ஒரு 3-4 வருஷம் அலையுங்க. அப்புறம் வேறு ஒருத்தர் வருவார், அவரை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கப் அடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அவரை தூக்கி போட்டு மிதித்து அனுப்பி விட்ருங்க. நல்லா இருக்குது, very good, thank you so much. இந்த அப்ரோச் அற்புதமாக இருக்குது, இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள் எல்லாருமே. ஸோ இன்னும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த விஷயத்தில் இந்த கேப்டன்சியில் வந்துருக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர், ஒரு கேப்டன் மேலே போடப்படக்கூடிய ப்ரெஷர்னால அவங்க எந்திரிச்சு ஓடுறது, அதுக்கப்புறமா இப்போ வந்து கேன் வில்லியம்சன் பண்ணார், ஜோ ரூட் பண்ணார், எப்பா போதுண்டா ஆளை விடுங்கடான்னு சொல்லிட்டு அப்புறம் நார்மல் பிளேயராக விராட் கோலி பண்ணிட்டாரு. டென்ஷனாக தள்ளி விட்டு ஓரமாக போய் உட்காந்துட்டு வெறும் நான் பிளேயராக மட்டும் அடிக்கிறேன்டா எப்பா, எனக்கு ஆளை விடுங்கடா அப்படின்னு.
அதில் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் நம்ம பார்த்த வரைக்கும் நான் கேப்டனாக இல்லாமல் பிளேயராக மாறிக்கிறேன்னு நல்லா போயிட்டுருக்கும்போது அழகாக கையில் கொடுத்துட்டு மாறி அந்த டீமோடே இருந்து அந்த டீமை நர்ச்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கிய பங்காக இருந்து அப்புறம் வெளியே போனார். அவருடைய பேர் மகேந்திர சிங் தோனி. இன்னைக்கு இங்கிலாந்தில் ஜோ ரூட்டை வந்து சும்மா ஒப்புக்கு இருங்க, அவர் எதுலேயுமே இன்வால்வ் ஆகல. ஜோ ரூட்லாம் மோஸ்ட் சீனியர் பிளேயர்னு டீமில் பேருக்கு தான். அவர் எப்பா என்னைய டீமில் வச்சிருக்கிறதே அவங்க பெருசு, எப்பயாவது சேர்த்துக்கிறேன், நான் எதையாவது பண்ணிட்டு போயிடுறேன்ற மாதிரி அவர் அவருடைய முடிஞ்ச தனிப்பட்ட பங்கை மட்டும் ஆட்டிட்டு ஓரமாக போயிடுறாரு. கேன் வில்லியம்சன் அதே லெவல் தான், ஓரளவு கொஞ்சம் அதிகமாக பெட்டர்னு சொல்லலாம். ஸ்டீவ் ஸ்மித்துக்கு இன்றைக்கி திரும்ப கேப்டன்சி மறுபடியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் போய் வந்து இன்றைக்கி வந்து இந்த நேரத்தை கமின்ஸ்னால விளையாட முடியாத காரணத்தினால இவருக்கு கேப்டன்சி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேப்டன்ஸை எப்படி சேகரிக்கலாம்? ஒரு கேப்டன் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவர் மேலே பழியை போட்டு அவரை தூக்கி போட்டு உங்களுடைய அடுத்த வாய்ப்புகளை இழக்காமல் கேப்டனை வச்சுக்கிட்டு சுற்றி இருக்கிற டீமை அவருக்கு ஏற்ற மாதிரியும் எப்படி என்ன மாதிரி அமைச்சிக்கலான்றதுல முடிவு பண்ணி அதில் பெட்டராக கான்சன்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா இந்த எல்லா நாடுகளுக்குமே வந்து ஒரு கப்படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் வந்து ஒரு சாதாரண ஆள், எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் எப்படி வந்துட்டு இந்த டீம்ஸ்க்கு தெரியாமல் போகுன்றது எனக்கு தெரியல. ஸோ ஜஸ்ட் இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ், மேபி இது எல்லாமே தப்பாக கூட இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுங்கள் பலம். Okay, bye.